இப்போ சேலரி வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஹவுஸ் டிரைவருக்கு நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் எங்களுக்கு லாஸ்ட் ட்ராக் தான். நாங்கள் மூணாவது ட்ராக் ஏறினா போலீஸ் எங்கள் பின்னாடி வந்தால் கராமா ஃபைனும்பாங்க. நேராக போகணும் அப்படின்னா ரோஸ் சீதா, இது டிரைவருக்கு நிறைய பேருக்கு பொருந்தும், ஹவுஸ் டிரைவருக்கு. ரைட் சைடு போனா எமீன், லெஃப்ட் சைடு போனா எஸ்ஆர். அப்போ இது வந்து டைரிம்பாங்க அரபியில். 4 ட்ராக் இருக்கு. இப்போ நான் கடைசி ட்ராக்ல வந்துருக்கேன். இப்போ இந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, இந்த வண்டி 4வது ட்ராக்ல. அதே மாதிரி தான் ராலியும் 4வது ட்ராக்ல போனேன். அதுல வந்து பஸ்ஸுக்கு உங்களுக்கு 100 கொடுத்துருவாங்க. ஆனால் ராலிக்கு எக்காரணத்தை கொண்டு 80 தான். ஓகேவா? காருக்கு வந்து 120 இதுல உள்ளது. அந்த ரோட்ல போனோம்னா நமக்கு 140 கிடைச்சிரும்.
Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். நம்ம காலையில் 10 மணிக்கே காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு நேற்று நைட்டு வந்து நம்ம ஒரு 2 மணி போல தான் வந்தோம். இந்த வீடியோவில் என்னன்னா, உங்களுக்கு சவுதி அரேபியாவில் புதுசாக வரவங்களுக்கு எவ்வளோ சம்பளம், அதே மாதிரி சில பேர் நிறைய பதில் கேட்டிருந்தீங்க, ராலி எல்லாம் எப்படி ஓட்டுறது, எந்தெந்த ட்ராக்கில் ஓட்டுறோம், அந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம கார்கிட்ட போவோம் வாங்க.
வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு உங்கள்கிட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். சில விஷயங்கள் அந்த அரபி எப்படி பேசுறது, ஓகேவா, சும்மா ஒரு ஓரலாக உள்ளது. ஆனால் நான் நல்லா மென்ஷன் பண்ணிக்கிறேன். நான் அதான் பேச்சு வழக்கில் உள்ளது எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்கிறேன். ஓகேவா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில தப்புகள் இருக்கலாம். அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இப்போ புதுசாக ஹவுஸ் டிரைவர் வரீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேலரியை சொல்லிடுறேன். இப்போ சேலரி வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஹவுஸ் டிரைவருக்கு 1500. ஓகேவா? 1500, 1600, 700 வருது. அது உங்க ஒவ்வொரு வீடை பொறுத்த வரைக்கும் நீங்க 1500 ரூபாய்க்கு மேக்ஸிமம் கிடைச்சிச்சுன்னா லக்கு தான். ஓகேவா? அதே இப்போ பக்காலாவெல்லாம் பார்த்தா 1300க்கு சம்பளம் வந்திருக்காங்க. ஏன்னா சில நேரத்தில் ஏத்தலாம், சில நேரத்தில் ஓட்டி எதுவும் இருக்கலாம். 1300 பக்காலால சூப்பர் மார்க்கெட் தான் பக்காலாம்பாங்க அரபியில். ஓகேவா? 1300 சாப்பாடு வந்து இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ என்னன்னா, நம்ம ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ற ட்ரக் ஹெவி ராலி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? கனரக வாகனம். அது என்ன சொல்றாருன்னா, ஒரு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன், பட் இருந்தாலும் உங்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல. ஹெவி டிரைவரு, நீங்க நார்மல் ஹவுஸ் டிரைவரு, எல்லாத்துக்குமே இது பொருந்தும். பொருந்துனா நான் இந்த ஒரு விஷயம் மட்டும் பொருந்தாது. என்னன்னா, இப்ப லாஸ்ட் ட்ராக் ராலி மட்டும் என்னைக்குமே அதாவது நாலாவது ட்ராக் தான் ராலி வந்து என்னைக்குமே கனரக வாங்கினா நாலாவது ட்ராக் தான். எக்காரணத்தை கொண்டு நீங்க மூணாவது ட்ராக் சைடு ஏறவே கூடாது. நான் முடிஞ்ச அந்த ஆடியை கூட நம்ம அண்ணன் கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. ஓகேவா? நம்ம அந்த கம்பெனிலே போய் வேலை பார்ப்போம். அப்ப அண்ணன்ட்டே கேட்டேன், தம்பி நாங்க எக்காரணத்தை கொண்டு எங்களுக்கு லாஸ்ட் ட்ராக் தான், நாங்க மூணாவது ட்ராக் ஏறினா போலீஸ் எங்க பின்னாடி வந்தா கராமா ஃபைனும்பாங்க. ஃபைனு தான் தம்பி, முக்கால் ஆஃப் வந்துடும் எங்களுக்கு. அதனால நாங்க என்னத்த ஸ்லோ, எனக்கு முன்னாடி வண்டி பையமா போனா வேகமா பையமா போனாலும் நான் வேகமா போனாலும் நான் மூணாவது ட்ராக்கே எக்காரணத்தை கொண்டு ஏறக்கூடாது, எங்களுக்கு என்னைக்குமே அந்த நாலாவது ட்ராக் மட்டும்தான் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அதான் நீங்க பண்ணீங்க. கராமானா வந்து ப்ரோ, கராமா ஒன்னு என்னமோ சொல்லுவாங்க. கராமானா வந்து உங்களுக்கு ஃபைனு. ஓகேவா? முக்கால் ஆஃப்னு சொல்லுவாங்க, கராமான்னு சொல்லுவாங்க, ரெண்டு இது சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்க நேரா போகணும் அப்படின்னா ரோஸ் சீதா, இது டிரைவருக்கு நிறைய பேருக்கு பொருந்தும், ஹவுஸ் டிரைவருக்கு. ரைட் சைடு போனா எமீன், லெஃப்ட் சைடு போனா எஸ்ஆர், ஓரானா பின்னாடி ஓரா ஓரா, எம்சினா நட, ஓரா எம்சி அப்படின்னா அப்படி. காரை நிப்பாட்டுறதுக்கு வந்து சியாரா வக்கப் வக்கப். ஓகேவா? நான் டக்கு டக்குன்னு சொல்றேன், ஏன்னா உங்க போர் அடிச்சிடக்கூடாது. நல்லா நீங்க வீடியோ ஸ்டாப் பண்ணி கூட அந்த வார்த்தையை சென்டென்ஸை கேட்டுக்கோங்க.
இதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற என்னென்ன அரபியில் அவங்க வந்து பேசுவாங்கன்னா சகில் சியாரா. சகில் சியார்னா கார் ஸ்டார்ட் பண்ணு, ஓகேவா? சகில் சியாரா. சக்கர் சக்கர் சக்கர்னா அமத்து, சக்கர் சியாரா. சுகுல்னா வேலை, ஓகேவா? சில பேர் சுகுல் சியார்னு சொல்லுவாங்க. காரை ஸ்டார்ட் பண்ண நம்ம பிடிச்சிக்கணும், சுகுல்னா வேலை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மொத்தம் பேசிக்கிட்டே அப்படியே ஆக மேலே வந்துட்டோம். இந்த ஹீல் ஸ்டேஷன் இருக்குல்ல, ஏறுறதுல சின்ன காரா இருந்தா தட்டுது இந்த இடத்துக்கிட்ட. ஏறையில இறங்கையில தட்டல, ஏறையில எந்த சின்ன காரா இருந்தாலும் தட்டுது. நான் பார்த்துட்டேன் நல்லா, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இங்கேயும் பார்க்கிங் தானா. இப்போ மணி உங்களுக்கு வந்து 10:55 ஆகுது. அதனால கொஞ்சம் டிராஃபிக்கா இருக்கும். பொண்ணு கொஞ்ச நேரத்துல டியூட்டி எல்லாம் மாறும், எல்லாம் லஞ்ச் டைம் எல்லாம் இப்போ வரும். கொஞ்ச நேரத்துல எல்லா காரும் இந்த இடமே எம்டியா இருக்கும். அங்கிட்டு இப்போ நம்ம ஏரியால ஒரு ரூம் பார்த்தோம்ல, அது ஸ்மோக்கிங் ரூம். அங்கே நம்ம ஏரியால பார்த்தது தனியாக அவங்களுக்கு ஸ்மோக் பண்றவங்களுக்கு தனியாக ஏசி அதுக்குள்ளே போட்டு, ஏர்போர்ட்ல நம்ம ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு தெரியும், அது மாதிரி இங்க ஸ்மோக்கிங் ரூம், ஓகேவா? பார்க்கிங் தான் கிடைக்கல. என்ன பாக்காரு, இந்த ஏதோ ஒரு கலர் சொல்லுவாங்க, அந்த கலர் பேர் என்ன, ரேஞ்ச் ஓவர் தானே. அந்த சைலன்சர்ல தண்ணி பட்டா ஒரு கலர் வரும் பாத்தீங்களா, பிங்க்கு, இந்த சில்வர் ஒரு மாதிரி ஜிக்னா மாதிரி அப்படியே மினுக்கும் கலரு, எல்லா கலரும் சேர்ந்து 3D கலர்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது பார்க்கிங் தான் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. இங்கே பார்க்கிங் பார்க்கிங் வெயில் நல்லா அடிக்குது. Parking parking parking. Okay, நம்ம பார்க்கிங் போட்டு அப்படியே நம்ம போயில வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. ஜி ஸ்குவாட் நமக்கு ஃபைனலாக ஃபோன் வந்துருச்சு, நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஆனால் என்ன இப்போ ஒரு சம்பவம்னா, என்ன பஞ்சாயத்துனா, பணம் இல்லைங்க. அதாவது ஹவுஸ் பணம் இல்லை. இப்போதான் பையனுக்கு முன்னாடியே மெசேஜ் போட்டேன், திருப்பி ஃபோன் அடிச்சு. இப்போ ஃபோன் வந்தனால நம்ம இப்போ அவுட் சைடு போகிறோம்ல, ஏன்னா நம்மள்ட்டே பணம் இல்லை சுத்தமாக. ஒரு 20 ரியால் சம்திங் மணியா இருக்கு, அது ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன். சுத்தமா மறந்துட்டேன் பணத்தை, கார்டுல பணம் இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா 0 0 பேலன்ஸ் என்னடா இருக்கு, என்னடா பண்ற, இப்ப வெளியில போறதுக்கு எப்படியும் ஒரு 5-6 ரியாலுக்கு அப்புறம் சில்லறை கூட எடுத்துட்டு வரல, காயின் கூட எதுவுமே எடுத்துட்டு வரல. என்ன பண்றதுன்னு தெரியல. பையனுக்கு மெசேஜ் ரிங்கிங்னு தான் போணுச்சு, கட் பண்ணி விட்டாரு. பணம் எப்போ போடுவாருன்னு வேற தெரியல. அவர் வேற காலேஜுக்கு வேற சில போயிருப்பாங்க, ஓகேவா? அதனால பணம் வேற ஒன்றும் பில்லு வேற கணக்கு பார்க்கலங்க, அது வேற பெரிய பிரச்சனை. அதான் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா, ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு இதா இருக்கு. ஏன்னா இங்க பொறுத்தளவுல எல்லாம் பில்லு தான். நம்ம பில்லு கொடுத்துட்டா ஒரு தைரியமா கேட்கலாம். நம்ம பில்லு கிட்டத்தட்ட ஒரு தொகை அமௌண்ட் இருக்கு. ஏன்னா அவங்களும் கேட்கல, எனக்கும் இந்த முன்னாடி சொன்னல உடம்பு முடியல, இன்னும் அது கியூர் ஆகாம தான் அதை வச்சுதான் நான் அப்படியே இங்க போய்கிட்டு இருக்கேன். இந்த சவுதி நாட்டுக்குள்ள அப்படியே நம்ம சர்வே பண்ணிக்கிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்றப்பல இதுக்கு மேல இல்ல, என்ன பண்றது, வந்தாட்டம் போய் வந்தாச்சு, என்ன பண்றது ஒன்றும் புரியல.
பையன் பணம் வேற ஒன்று போட்டுல, பணம் போட்டால் உடனே மெசேஜ் வரும். ஏன்னா கார்டு நம்ம கார்டு தான், நம்ம பேரில் இருக்குது. காசை காணோம். காலையிலே சொல்லியிருக்கலாம். இந்த கணக்கு பார்க்காதனால ஒரு அமௌண்ட்டுக்கு தொகை இருக்குங்க, அதை கொடுத்துட்டேன்னா ஒரு மனசுக்கு தான் இருக்கு. இப்போ இந்த கார்லேயே பில்லு இருக்குது, ரூம்லேயே ஒரு தொகை பில்லு இருக்குது. டயர் மாற்றணும், டயர் ஒரு 1600 ரூபாய்க்கு பில்லு போட்டார். ஏற்கனவே நம்ம ஹீட்ரு இதெல்லாம் வாங்கணும், அது 800 ரியாலு. எல்லாத்துக்கும் நம்ம பில்லை கொடுத்துட்டா மனசுக்கு ஒரு அதாவது ரிலாக்ஸாக இருக்கும். அந்த வேலையை முடிச்சுட்டோம்னா நம்மள யாரும் எதுவும் ஒரு இது தாட்டு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். வாங்க, எப்போ பணம் போடுறான்னு தெரில, போட்டுட்டா நம்ம வெளியில் போகணும். சுத்தமாக இதுக்கு நம்ம கையிலையாச்சும் ஏதாவது ஒரு 10-20 ரியால வச்சுக்கணும். இல்லாட்டி நம்ம வேற ஆளுக்கு யாருக்கா அடிச்சு பணம் கொஞ்சம் போட்டு சொல்லுவோம். வாங்க, ரூமுக்கு வந்து சாப்பிட்டாச்சுங்க. பணம் வந்து ஒரு கரெக்டாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு வீடியோ வச்சால ஒரு 10 நிமிஷத்தில் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் 10 நிமிஷம் கழிச்சு பணம் வந்துருச்சு. இப்போ எங்கேயா நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம். குட்டி தூக்கத்தை போட்டு நம்ம நேராக டீ, நம்ம ஸ்கூலுக்கு பக்கத்துல சேட்டா கடையில் அடிபொலியான ஒரு சாய் ஒன்று வாங்கிக்கிட்டு, வெயில் நல்லா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. நம்ம வெயில் அடிக்கிற நேரத்தில் தான் சாய் குடிப்போம், ஓகேவா? அதுதான் இயல்பாக உள்ளது எல்லா இடத்துலையும். நம்ம அப்படியே சாயை குடிச்சு நேராக அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டு வீட்டில் விட்டுட்டு அடுத்து எப்படி எப்படி டியூட்டி வருதுன்னு நம்ம அப்படியே பார்க்கலாம். இன்னும் 2-3 அப்டேட் இருக்கு, அதை அப்படியே நான் போக போக வீடியோல சொல்கிறேன். வாங்க போகலாம். நமக்கு சாயந்தரத்துக்கு மேலே அதுக்கப்புறம் டியூட்டியே வரல. நம்ம ஓனர் பையன் காரெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். நம்ம காரை க்ளீன் பண்ணலாம் பார்த்தா கரெக்டாக ஃபோன் வந்துருச்சு, நமக்கு டியூட்டியும் வந்துருச்சு. மணி பார்த்தீங்கன்னா 9:15 ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் யூட்டன் அடித்தேன் பார்த்தீங்களா? அந்த யூட்டன் யார் புதுசாக வந்தாலும் கொஞ்சம் கவனமாக யூட்டன் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் இங்கே லேடிஸ்லாம் ஓட்டுறாங்க, அதனால அவங்களுக்கு சில நேரத்தில் டிரைவிங் தெரியும், பட் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் புதுசாக பழகுறாரு. இந்த நாட்டுக்காரங்களும் சரி, நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. புரியுதா நான் சொல்றது? அதாவது நீங்கள் யூட்டன் வரையில எக்காரணத்தை கொண்டும் இந்த ரைட் சைடு பார்த்துக்கோங்க. ரைட்டோ லெஃப்டோ, இப்போ நீங்கள் எந்த சைடு ரெண்டு ட்ராக் வரும் யூட்டர்னில், ரைட்டு லெஃப்ட் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக போங்க. அதே மாதிரி ஒரு நண்பர் கேட்டாரு, எனக்கு இந்த கராமாலாம் எனக்கு புரியலை ப்ரோ, அப்படின்னா என்ன அப்படின்றாரு. இப்போ இது வந்து டைரிம்பாங்க அரபில, ஓகேவா? டைரின்னு சொல்லுவாங்க அரபில, பைபாஸ் நம்ம இதுல சொல்ல போனா, ஓகேவா? இது 4 ட்ராக் இருக்கு. இப்போ நான் கடைசி ட்ராக்ல வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த வண்டி போகுது பாத்தீங்களா, இந்த வண்டி 4வது ட்ராக்ல. அதே மாதிரி தான் ராலியும் 4வது ட்ராக்ல போகணும். எக்காரணத்தை கொண்டு 3வது ட்ராக்கோ 2வது ட்ராக்கோ ஏறுனா கராமா வரும்னு சொல்லிட்டு நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, அவங்க கனரக வண்டி தான் ஓட்டுறாங்க. அவங்க அதான் சொன்னாங்க, இது மாதிரி நாங்கள் எக்காரணத்தை கொண்டு ஏறக்கூடாது, ஏறுனா எங்களுக்கு ஃபைனு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்றப்ப தெரியுது உங்களுக்கு. இது 4 ட்ராக்கு, 4வது 5வது ட்ராக் வருது வந்து எக்ஸிட் எடுக்கிறதுக்கு. புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? எக்ஸிட் எடுக்கிறது. அதனால நம்ம 4வது ட்ராக்கே என்னைக்குமே நம்ம கனரக வாங்கினா 4வது ட்ராக் பிடிக்க நல்லது. ஃபர்ஸ்ட் ட்ராக் வந்து 120, ரெண்டாவது ட்ராக் வந்து 100, மூணாவது ட்ராக் வந்து 80, இதுக்கு அடுத்து 80. இப்போ நம்ம மக்கா ரோடெல்லாம் இருக்குல்ல, இங்கேருந்து மக்கான்னு சொல்லுவாங்கல்ல, இங்கேருந்து ஒரு சம்திங் ஒரு கிலோமீட்டர் ஒன்று வச்சுக்கோங்களேன். அதுல வந்து பஸ்ஸுக்கு உங்களுக்கு 100 கொடுத்துருவாங்க. ஆனா ராலிக்கு எக்காரணத்தை கொண்டு 80 தான், ஓகேவா? காருக்கு வந்து 120 இதுல உள்ளது. அந்த ரோட்ல போனோம்னா நமக்கு 140 கிடைச்சிரும். பஸ்ஸுக்கு 80ல உள்ளது 100 கிடைச்சிருந்தோம். மற்ற இந்த ரோட்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு 80 தான். எல்லாம் சிஐடியா அண்டுகிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம முதல்ல ஒர்க்கை போய் பார்ப்போம் வாங்க. பேசிக்கிட்டே போனாலும் நம்ம ஃபோன் யூஸ் பண்றோம்னு நினைச்சுக்குவாங்க.
ஏற்கனவே ஒரு தடவை அது மாதிரி தான் நடந்துச்சு. இந்த மாதிரி வீடியோ பண்ணிக்கிட்டு போயில தான் நடந்தது அந்த சம்பவம். அதனால ரொம்ப மட்டியில் இருப்பாங்க இங்கே. நம்ம கரெக்டாக எல்லா காரையும் பார்த்துக்குவோம். நம்ம டேரெக்டாக நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு அடுத்து நம்ம என்னென்ன நடக்குன்னு அப்படியே வாங்க பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படியே இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்காண்டி நிறைய ரிஸ்க் எடுத்து அந்த வீடியோலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு வந்து இப்போ சிஐடி சொல்கிறாங்களே, நம்ம எதுவுமே பண்ணல, நம்ம பாட்டுக்கு நம்ம ரோட்டை பார்த்து தான் போட்டுக்கணும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, யார்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா, நம்ம வண்டியை ஓரம் கட்டி அவங்கள்ட்ட நம்ம பேசவே முடியாது. அரபி தெரிஞ்சால் அவங்கள்ட்ட பேச முடியும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்ல, ஹாஸ்பிட்டலில் சில பிரச்சனை, அது உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம அப்படியே போகலாம் வாங்க.
நம்ம வந்த ஊருக்கு சிறப்பாக முடிஞ்சுச்சு. எங்கே வந்துன்னு கேட்டால் சூப்பர் மார்க்கெட் வந்தேன், ஜாமான்லாம் வாங்கியாச்சு. அது சில ஷார்ட் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன். ஷார்ட் வீடியோ கம்பல்சரி வரும், அதுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. என்றைக்குமே புதுசாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் பயப்படாதீங்க. எந்த நாட்டுக்கு போனாலுமே அந்தந்த நாடை கற்றுக்கிறது உங்களுக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகும். பழகிரும், போக போக உங்களுக்கு எல்லாம் பழகிரும். ஓகேவா? அதனால பயப்படாதீங்க. எதா இருந்தாலும் டவுட் கேளுங்க, கமெண்ட்ல சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று இருக்குது, அது முடிஞ்ச அளவு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க பார்க்குறேன். ஓகேவா? அந்த குரூப் லிங்க் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா சவுதி அரேபியா பற்றி, சவுதி மட்டும்தான், சவுதி அரேபியா பற்றி நீங்கள் எங்கே இருந்தாலும் அதில் கமெண்ட் போட்டால் உங்களுக்கு பதில் ரிப்ளை வரும். பயப்படாதீங்க எதுக்கும். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. நான் சொன்ன எல்லா தகவலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. Okay, bye.